ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. sri kuberun tv யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, நாம் தற்பொழுது பார்க்க இருக்கின்றது என்னவென்றால் மிக முக்கியமான பதிவு. இன்னும் சொல்லப்போனால் ஜோதிட உலகில் அதிக பார்வையாளர்களை இழுக்கின்ற ஒரு அற்புதமான வீடியோ பதிவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சனி பெயர்ச்சி தாங்க. நம்ம குருவின் பெயர்ச்சி, ராகு கேதுக்களின் பெயர்ச்சி, இந்த மாதிரியான ராஜ கிரகங்கள்னு அநேக கிரகங்கள் உண்டுங்க. கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள். ஏன்னா வருடக்கணக்கில் ஒரு ராசியில் இருந்து செல்லுகின்றன. அதில் அதிக காலகட்டம் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு முதல் மூன்று மூன்றே கால ஆண்டு வரை ஏறத்தாழ. அது ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் சற்று சரராசி ஸ்திரராசியை பொறுத்து அந்த காலகட்டம் மாறுபடும். ஏறத்தாழ மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவார் இந்த சனி பகவான். அந்த வகையில் தற்பொழுது பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ராஜ சனி பெயர்ச்சி இருக்கின்ற கிரகங்களில் மிகப்பெரிய கிரகமான, அதாவது கால அளவில் ஒரு ராசியை தாண்டுவதற்கு மிகப்பெரிய கிரகமாகிய சனி பகவானினுடைய பெயர்ச்சி தற்பொழுது வர இருக்கின்றது. சரிங்க, எப்பொழுது சனி பெயர்ச்சி, அவர் எங்கிருந்து எங்கே போக போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே தன்னுடைய சொந்த வீடான மகர ராசியில் கடந்த மூன்று வருடங்களாக இருந்து வந்த சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி பெயர்ச்சியாக இருக்கின்றார். மகர ராசியிலிருந்து தன்னொரு தன்னுடைய இன்னொரு வீடான, இப்போ அவர் பெயர்ச்சியாக போகிறதும் அவருடைய வீடு தாங்க, கும்ப வீட்டுக்கு பெயர்ச்சியாக இருக்கின்றார். மகரத்திலிருந்து கும்பத்திற்கு. இதே பெயர்ச்சி ஒன்றரை மாதம் கழித்து வாக்கிய பஞ்சாங்க அமைப்பின்படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கின்றது. இது வாக்கிய பஞ்சாங்கப்படி. சரிங்க, நம்ம இப்போ எந்த பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிறது? உங்களுக்கு பஞ்சாங்க குழப்பங்கள் அவசியம் இல்லை. நீங்கள் கும்ப ராசியில் இருக்கின்ற பொழுது சனி என்ன பலாபலன்களை வழங்குவார் என்பதனை நீங்கள் எடுத்துக்கொண்டால் போதுமானது. ஆனால் இந்த கோவில்களில் அப்படின்னு வருகின்ற பொழுது சனீஸ்வரன் சார்ந்த சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த கோவில்களில் வாக்கிய, ஏன்னா நம்முடைய தமிழகத்தில் அனுஷ்டான பஞ்சாங்கமாக அரசாங்க முறையால் அங்கீகரிக்கப்பட்டது வாக்கிய பஞ்சாங்கம். அதன் அடிப்படையில் கோவில்கள் நீங்கள் போகிறது எல்லாம் வாக்கிய பஞ்சாங்க தேதியான மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பு பூஜையில தான் நான் போய் அங்கே தரிசிப்பேன் அப்படின்னு சொன்னா, இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஜனவரி பதினேழாம் தேதி அன்று சிறப்பு பூஜை இல்லை என்றாலும் திருக்கணித பஞ்சாங்க அமைப்பின்படி துல்லியத்தன்மை கொஞ்சம் கூடுதலானதுங்க. இந்த பஞ்சாங்க அமைப்பின்படி அப்பொழுது நடக்க இருக்கின்றது. அன்றைய தினமும் நீங்கள் சென்று ஈஸ்வர பெருமானை வழிபட்டு வருவதற்கு சிறப்பான அமைப்பு. சரி, தற்பொழுது இந்த சனி பகவான் ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையிலும், ஏன்னா நீண்ட காலம் ஒரு ராசியில் அமருகின்ற பொழுது அந்த கிரகம் கொடுக்கின்ற தாக்கம் நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியத்துவமானதாக கருதப்படுகின்றது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மூன்று ஆண்டு காலகட்டம் கும்ப ராசிதனில் நிலை பெறப் போகின்ற இந்த சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் பலரை ஏற்ற இருக்கின்றார், பலரை அவர்களுடைய கர்மாக்கு ஏற்றவாறு வழிநடத்த இருக்கின்றார். அது நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். ஏனென்றால் கர்ம காரகன் அல்லவா, அவர் எதை கொடுத்தாலும் நிதானமாக கொடுப்பார். ஏனென்றால் சனைச்சரன் அப்படின்னு அவருக்கு ஒரு பெயர் உண்டுங்க. அதாவது மிகவும் மெதுவாக நகர்பவர், மந்தமாக நகர்பவர் அப்படின்னு அவருக்கு ஒரு பெயர் உண்டு. அந்த வகையில் இவர் இந்த மூன்று ஆண்டு காலம் உங்களுக்கு என்ன பலாபலன்களை கொடுக்க இருக்கின்றார். நம்முடைய ஸ்டைலே எப்படி ஆரம்பத்தில் உங்களுடைய வெற்றிகள் எங்கே, எந்த இடங்கள்ல இந்த சனி பகவான் உங்களை ஏற்ற இருக்கின்றார், எங்கெல்லாம் நீங்கள் தைரியமாக இறங்கி உங்களுடைய முழு உழைப்பையும் காட்டி வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு வளர்ச்சி அடையலாம், இதை ஒரு பகுதியாக பார்க்க இருக்கின்றோம். அதனை அடுத்து உங்களுக்கு சாதகம் அற்ற பகுதிகள் எங்கிருக்கின்றது, அங்கு நீங்கள் என்ன செய்யாமல் இருக்க வேண்டும், எதை செய்யக்கூடாது அப்படி கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதன் பிறகாக பொதுவாக பரிகாரங்கள், உங்களுடைய ராசிக்கு என்ன பரிகாரங்கள் செய்வதன் மூலம் இந்த சனி பெயர்ச்சியை நீங்கள் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை, பெரிய பிரச்சனைகள் நம்மை அண்டாமல் நாம் தற்காத்து கொள்ளலாம் அப்படிங்கிற இந்த மூன்று அமைப்பின்படி பார்க்க இருக்கின்றோம். இந்த சனி பகவான் மிக முக்கிய கிரகமாகிய இந்த சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்களை எல்லாம் வழங்க இருக்கு இருக்கின்றார் என்பதனை தற்பொழுது பார்க்கலாம், பாருங்கள். கடகம், கடகராசி நேயர்களே, கடகராசிக்காரங்களை பொறுத்தவரையிலும் நேர்மையானவர்கள், நாணயமானவர்கள், ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு என்கின்ற வாக்கியத்திற்கு, என்கின்ற வாசகத்திற்கு இவர்கள் மிகவும் பொருத்தமானவர்கள் பொதுவான ராசியின்படி. ஆக அன்பு நண்பர்களே, இப்பேற்பட்ட உங்களுக்கு கடந்த ஒரு மூன்று வருடங்களாக ஏழாம் இடத்திலிருந்து சனி உங்களுடைய ராசியையே பார்த்து கொண்டிருந்தார். இதற்கு கண்டகச் சனி என்று பெயர். அவ்வாறாக இருந்த கண்டகச் சனி அமைப்பு உங்களுக்கு குடும்ப ரீதியாக சில தொந்தரவுகளை வழங்கி இருக்குங்க. வெளிப்படையாக சொல்ல வேண்டுமென்றால் தற்பொழுது பெயர்ச்சியாகின்ற சனி பகவான் ஏழாம் இடத்திலிருந்து விலகு விலகினாலும் கூட அவர் இதைவிட பெரிய சாதகமற்ற இடமான எட்டாம் இடத்துக்கு தாங்க போகிறார். ஆக அன்பு நண்பர்களே, வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு ஏற்றமான காலகட்டம் இல்லை அப்படிங்கிறத மனசுல வாங்கிக்கிட்டு இந்த பதிவை கேட்கறது நல்லது. இப்போ நம்ம உங்களை பயமுறுத்துறதுக்காக இந்த பதிவை போடலை. இங்கெல்லாம் பிரச்சனை அப்படிங்கிறத நான் சுட்டி காட்டிடுறேன். அங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். அந்த வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு எந்த விஷயங்களுக்கெல்லாம் சிறப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம எங்கெல்லாம் பிரச்சனை அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த அஷ்டம சனியே நடந்தாலும் ஒரு சில இடங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் உண்டு. ஏன்னா ஏனைய கிரகங்கள் இருக்கு, சனி மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்த போகிறது இல்லை. ஏனைய கிரகங்கள் எல்லாம் சேர்ந்து எந்த இடங்கள்லாம் உங்களுக்கு நன்மைகளை வழங்க போகின்றார்கள் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துருவோம் நண்பர்களே.
நண்பர்களே, இந்த வேலை வாய்ப்புகள் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு, யாரெல்லாம் சரியான வேலை இல்லை, அது கிடைக்கல இது கிடைக்கலன்னு கஷ்டப்படுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு வேலை கிடைக்கும். நல்லா பார்த்துங்க, பிடிச்ச வேலைன்னு நான் சொல்லலை, வேலை கிடைக்கும். கஷ்டப்படாமல் நம்ம சாப்பாட்டுக்கு கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன வருமானம் கிடைத்துவிடும் இந்த சனி பெயர்ச்சியில். ஏன்னா ஏனைய கிரகங்களினுடைய சஞ்சாரம் நன்றாக இருக்கின்றது. அடுத்து கேதுவினுடைய பெயர்ச்சி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சிறப்பாக அமையப் போகின்றது. அதனை அடுத்ததாக வெளியூர் வாய்ப்புகள், வெளிநாடு வாய்ப்புகள். யாரெல்லாம் இந்த வெளிநாட்டுக்காக முயற்சி பண்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக பூர்வி உங்க ஜாதகப்படி அந்த அமைப்பு இருக்கணுங்க. அப்போ எல்லா கடகராசிக்காரங்களும் கிளம்பிடலாம் இல்லையா? அப்படி கிடையாது. உங்க ஜாதகப்படி வெளிநாட்டுக்கான அமைப்பு இருந்து தசாபுக்தி போச்சுன்னா இந்த இந்த கோச்சாரம் அதுக்கு சப்போர்ட் பண்ணும். அந்த வகையில வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உற்றார் உண உறவினர்களை நம்பாதீங்க. ஆனா அண்ணன் தம்பிங்க இந்த இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு உதவுவாங்க, ஏதாவது ஒரு வகையில உதவி செய்வார்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக இந்த மூன்று விஷயம் நல்ல விஷயங்க. பங்காளிகள் உதவுவார்கள், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல வேலைன்னு சொல்லலை, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமையும், மிகச்சிறப்பாக அமையும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அதுக்கு எந்த விதமான ஒரு பெரிய தடை அப்படிங்கிறதும் கிடையாது. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். என்ன சின்ன மருத்துவ உதவிக்கு பிறகு கிடைக்கும், அவ்வளவுதான். மருத்துவ உதவிக்கு பிறகு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற ஒரு நல்ல காலகட்டம். திருமணத்தை இது பெருசா தடை பண்ணாது, கொஞ்சம் தாமதம் தான் பண்ணும், தடை செய்யாது. திருமணம் நட இங்க பாருங்க, திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது எப்படி கிடைக்குங்கிறது பின்னாடி சொல்றேன். திருமணமாகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலை கிடைக்கும், இந்த அமைப்புகள், வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும், சகோதர உறவுகளுக்கிடையே ஒரு நல்ல மேன்மை ஏற்படும். இந்த ஐந்து அமைப்புகளும் இந்த அஷ்டம சனி நடந்தாலும் உங்களுக்கு ஏறக்குறைய இருக்கலாம், ஆனா கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. சரிங்க, சிறப்புங்கிறது அவ்வளவுதாங்க. பெருசாக ஓஹோன்னு இருப்பீங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது நண்பர்களே. வெளிப்படையாக சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன். நீங்கள் என்ன கஷ்டப்பட்டாலும் சரி, என்ன திட்டி கீழே கமாண்டு போட்டாலும் எனக்கு கவலை இல்லை. சரி, எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும்? இப்போ நம்ம சொல்றது பயமுறுத்துறதுக்காக இல்லை, கவனமாக இருக்கணுங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக. அன்பு நண்பர்களே, அஷ்டமத்தில் சனி, அஷ்டமாதிபதியாகி சனி, அப்போ அவர் அங்கே ரொம்ப வலுவாக இருக்காருன்னு தெரிஞ்சு தெரிஞ்சு போச்சு. பலனும் கொஞ்சம் வலுவாகத்தான் இருக்கும். ஏனைய கிரகங்களினுடைய சஞ்சாரமும் ஒன்பதுல ராகு வரப்போகிறதும், பத்துல குரு போக போகிறதும், இந்த சனி பெயர்ச்சி ஆகிய அடுத்த முதல் மூணு வருஷம் இருக்க போறாரு இருபத்தஞ்சு வரையிலும். அதுல இருபத்தி மூன்றும் இருபத்தி நான்கும் நிச்சயமாக கடகராசினியர்களுக்கு நன்றாக இருக்க போவது இல்லை. ஆக எப்படி நம்ம இதை கடந்து வருவது, எங்கெல்லாம் முதல்ல பிரச்சனைன்னு சொல்லிடுறேன், அங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய கடமை. முதல் அமைப்பாக யாருக்குமே வாக்கு கொடுக்காதீங்க சார். கடகராசிக்காரங்க என்னன்னா, ஊர்ல இருக்கிற இடத்துல கொஞ்சம் ஒரு ஆண்களாக இருக்கின்ற பட்சத்துல ஒரு நல்ல மேம்பட்ட இடத்துல இருக்கிறது, நல்ல கௌரவமான குடும்பத்துல இருக்கிறது, நல்ல கௌரவமான போஸ்ட்ல இருக்கிறது, இந்த மாதிரியான ஆட்களாக தான் இருப்பீங்க.
என் கௌரவம் கெட்டக்கூடாது, நான் சொன்ன சொல்ல காப்பாற்றிடணும், அது இதுன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துருவீங்க. அதை காப்பாற்றுறதுக்கு போராடுவீங்க பாருங்க. இந்த மூணு வருஷம் ஆண்டவனுக்கு கூட அடுக்காது. ஆக அன்பு நண்பர்களே, யாருக்கும் வாக்கு கொடுத்துறாதீங்க. உங்கள் கையில் இருக்கு, இப்போ வந்து நூறுரூவா கேட்குறாரு, கையில் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா இப்போதைக்கு இல்லைப்பா அப்படின்னு சொல்லிடுங்க. நான் வீட்டுக்கு வா தரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு கஷ்டப்படுறது வேண்டாம், வீட்லேயும் இருக்காது. ஆக அன்பு நண்பர்களே, வாக்கு கொடுப்பதை குறைத்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது விஷயம், மிக முக்கியமான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை. ஏதாவது ஒரு தொந்தரவுங்க, ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி பிரச்சனை கிளம்புதுன்னே தெரியாது குடும்பத்தில். நம்ம ஸ்டடியாக இருக்கணும்னு நினைப்போம், பொண்டாட்டி ஆரம்பிச்சிருவாங்க. இல்லை பொண்டாட்டி அமைதியாக இருப்பாங்க, நம்ம ஆரம்பிச்சிருவோம். ரெண்டு பேருமே நல்லா இருப்போம், அப்பா அம்மா குறுக்க குண்டு போட்டுருவாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆக மொத்தத்தில் குடும்பத்தில் ஒரு நாள் அமைதியாக இருந்ததுன்னா ஒம்பது நாள் சத்தமாக தான் இருக்கும் அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க. ஆக அன்பு நண்பர்களே, குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருக்கீங்க ஆண் அப்படின்னா உங்கள் மனைவி என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் கடகராசிக்காரங்க பெண்ணாக இருக்கீங்கன்னா உங்கள் கணவர் என்ன சொன்னாலும் சரி, ஒரு ரெண்டு படி கூடுதலாக போயிட்டு தொந்தரவு பண்ணாலும் சரி, இந்த ஒரு மூன்று வருடங்களுக்கு கொஞ்சம், குறிப்பாக ரெண்டு வருஷம் ஓகே, அதுக்கப்புறம் சில கிரக நிலைகள் மாறிடுது, அதுக்கப்புறம் செட் ஆயிரும். கொஞ்சம் க அனுசரித்து போய்க்கிறது நல்லது. ஏன்னா குருவின் பார்வையும் வருது, தாக்கு பிடிச்சிருவீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கூடுதலான சகிப்புத்தன்மையோடு இருந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. குடும்ப அமைப்புகளில் தொந்தரவு கொடுப்பார், குடும்பத்தில் பிரச்சனையை கொடுப்பார், குடும்பத்தில் நிம்மதியை கெடுப்பார், உறவுகளுக்கிடையே தொந்தரவு கொடுப்பார், உறவுகளுக்கிடையே தொந்தரவு கொடுத்தே தீர்வார். ஆக ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, வெளியில் போகிறீங்க அப்படின்னா உறவுகள்கிட்ட பேச்சுவார்த்தை அது இதுன்னு வருகின்ற பொழுது ரொம்ப நீட்டி முளைக்கிறாதீங்க. அது அப்புறம் சின்ன சின்னதாக போயிட்டு அப்படியே வாக்குவாதமே அது பிரச்சனையாக போயிடும். ஆக அன்பு நண்பர்களே, குடும்பத்திலும் வாக்கு கொடுக்கறதுலையும் மிக கவனமாக இருக்க வேண்டும். இதனை அடுத்ததாக உற்ற தோழன், எனக்கு நல்லா தெரிஞ்சவங்க, அப்படி இல்லைன்னா எனக்கு ரொம்ப நெருங்கின சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தொழில் வைக்க போறேன்னு பத்து லட்ச ரூபா கடன் கேட்டால் என் கையில் இல்லை, ஆனால் நான் ஜாமீனை போட்டு பத்து லட்சம் வாங்கி கொடுத்துட்டேன், சோலி முடிஞ்சது. அந்த பத்து லட்சத்துக்கு நீங்கள் கட்ட வேண்டியதாயிரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஆக இந்த கொடுக்கல் வாங்கல்ங்கிறதே வேண்டாம். ஜவாப் ஜாமீன் போட்டீங்கன்னா சோலி முடிஞ்சு போச்சு. ஜவாப் ஜாமீன் போடுறதெல்லாம் விட்டுருங்க. கையெழுத்து போட்டு யாருக்கும் பணம்லாம் வாங்கி கொடுக்காதீங்க நண்பர்களே. இது ஒரு விஷயம். மூன்றாவது, நடுக்கு நறுக்கு நறுக்குன்னு பேச ஆரம்பிச்சிருவீங்க. கடகராசிக்காரங்க தான் மென்மையானவர்கள் தான், அமைதியானவர்கள் தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் வரும் பாருங்க கோவம், டப்புன்னு வாயை விட்டுருவீங்க. அட போயா வெளியில் அப்படிம்பீங்க. என்னடா என்னையே போடான்னு சொல்லிட்டியா அப்படின்னு அதையே ஒரு பெரிய பிரச்சனை ஆக்கிடுவாங்க. ஆக அன்பு நண்பர்களே, பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். பொது வெளிகளில் இருக்கிறவங்க, ஒரு பொது மேடையில் பேசுகின்றவங்க, ஒரு பொது தளத்தில் பேசுகின்றவங்க, ஒரு அரசு அரசியல் அரசாங்கம் இல்லைன்னா ஊரில் ஒரு பெரிய ஆளாக இருக்கிறவங்க, ஏன்னா உங்களுடைய பேச்சு மிகவும் கவனிக்கப்படும் பலரால்.
கொஞ்சம் நாவடக்கத்தை பின்பற்றுவது இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமானதுங்க அப்படிங்கிறத மனசில் வச்சுங்க. இந்த விஷயங்கள்லாம் உங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணும். குடும்பஸ்தானமே இது எல்லாமே நான் ரெண்டாம் பாவகத்தையே சொல்லிக்கிட்டு இருக்கேன், இது எல்லாமே தொந்தரவு பண்ணும். ஆக இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதனை அடுத்ததாக திருமணம் ஆகும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த வரன் பார்க்கும்போது கொஞ்சம் ஆயிரத்தெட்டு சிரமங்கள் குறுக்கிடும். நடக்குமா நடக்காதா, இழுத்துட்டு போதே தள்ளி போகுதுன்னு ஒரு தாளிப்பு தாளிச்சு தான் கல்யாணம் நடக்கும். ஆனால் முயற்சி பண்ணுங்க, நடக்கும். தடை பண்ணாது அஷ்டம சனி, தடை பண்ணாது திருமணத்தை. ஆக அது ஒரு அமைப்பு. உங்கள் வாழ்க்கை துணைக்கு அல்லது உங்களுக்கு ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தருக்கு, பெரும்பாலும் உங்களுக்கு தான் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதலான தொந்தரவு வருங்க. ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இந்த அஷ்டம சனி நடக்கிற காலகட்டத்தில் இந்த பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வயசு பசங்க, அன்பு நண்பர்களே, சகோதர சகோதரர்களே, இப்போ சகோதரிகளும் ஓட்ட ஆரம்பிச்சிட்டிங்க வேகமாக. ஸ்டைல் காட்டலாம், நாலு பேர் முன்னாடி நம்ம பெரிய ஆள் நம்மளை நிரூபிச்சுக்கலாம். ஒரு வண்டி ஓட்டுறதுல பெரிய ஆள் நிரூபித்து நம்ம ஒன்றும் பண்ண போகிறது இல்லைங்க. அது ஒரு செயல். உங்களுடைய செயல்கள் இந்த சமூகத்திற்கு எப்படி பயன்பட போகுது, உங்கள் குடும்பத்துக்கு எப்படி பயன்பட போகுது அப்படிங்கிறத வச்சு தான் உங்களுடைய என்ன சொல்றது, நீங்கள் ஹீரோவா ஜீரோவாங்கிறது. அதில் உங்கள் திறமையை காட்டுங்க. வண்டி வாகனங்களில் காட்டணும்னு அவசியம் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, வண்டி வாகனங்களில் நிதானத்தன்மையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். யாருடைய சுய ஜாதகத்திலாவது கும்ப ராசியில் ராகுவோ செவ்வாயோ இருப்பாரானால், நீங்கள் கடகராசிக்காரங்களா இருந்து கும்ப ராசியில செவ்வாயோ ராகுவோ இருப்பாரானால் நீங்கள் வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணுங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வித்தையெல்லாம் காமிச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப சிரமப்பட்டு போயிடுவீங்க. ஸோ அதில் கவனமாக இருக்கணும். வயதானவர்களும் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதனை அடுத்ததாக இந்த நம்பிக்கை, ஒரு பயலையும் நம்பாதீங்க. இந்த முதுகுல குத்துற அமைப்பெல்லாம் இந்த அஷ்டம சனி நடக்கும்போது தான் தெரியும். கூடவே இருப்பான், சொந்தக்காரனா இருப்பான், மச்சான் மாமனா இருப்பான், ஒன்னா பெட்ஷீட்டில் இழுத்து போத்திட்டு தூங்கியிருப்பாங்க. பார்த்தீங்க அப்படின்னா அவர் தான் முதுகுல குத்துவார் முதல்ல. ஆக அன்பு நண்பர்களே, இந்த உறவுகள்னா யாரு, நண்பர்கள்னா யாரு, எவன் நமக்கு நல்லதை பண்ணுறான், எவன் கால எல்லாத்தையும் காட்டி கொடுப்பார், எல்லாத்தையும் காட்டி கொடுப்பார். ஆக இந்த இடங்கள்ல கவனமாக இருக்கணும். தொழில் தலை வச்சு கூட படுத்துறாதீங்க. ஏற்கனவே போய்கிட்டு இருக்கிற வண்டி போகட்டும். இப்போ புதுசாக போய் தொடங்குறீங்க அப்படின்னா ரெண்டே விஷயம், உங்களுக்கு அந்த துறையில் நல்ல நாலேஜ் இருக்கணும். பெரிய பண முதலீடு இல்லாமல் ரொம்ப சின்ன பதம் பண முதலீடுல தொடங்கணும். பெரிய முதலீடுகளை போட்டீங்கன்னா வெங்கட்ரமணா கோவிந்தா தான், பார்த்துக்குங்க. பெரிய தொழில் வளர்ச்சிக்கான அமைப்பு இல்லை. ஒருவேளை ஜாதகப்படி நல்ல தசாபுதிகள் போச்சுன்னா தப்பிச்சிருவீங்க, இல்லை அப்படின்னா கஷ்டமாக போயிடும். ஆக அன்பு நண்பர்களே, அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உத்தியோகத்தில் டார்ச்சர் பண்ணுவாங்க. அதுலேயும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு ரொம்ப டார்ச்சராக இருக்கும்.
ரொம்பவே டார்ச்சராக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் சமாளிக்கணுங்க. உடனே வேலையை விட்டுட்டு வந்துடுறது இந்த கதெல்லாம் வேண்டாம், சரிங்களா? டார்ச்சர் தான். ஆக அன்பு நண்பர்களே, சுருக்கமாகவே வந்துருவோங்க. படிப்பில் கூட மந்தமாயிருவீங்க, எல்லாத்துலேயுமே மந்தமாயிருவீங்க. மந்தத்தன்மையை கொஞ்சம் விளக்கிக்கணும். கிட்டத்தட்ட சொன்னதில் எழுபது சதவிகிதம் உங்களுக்கு நெகட்டிவ் ஆப்போசிட்டாக தான் சொல்லியிருக்கேன். அஷ்டம சனி இப்படி தாங்க தொந்தரவுகளை செய்யும். ஏன்னா ஏனைய கிரகங்களும் அடுத்தடுத்து பயிற்சி ஆகும்போது ஒரு சிறப்பான இடத்துக்கு வரல கேதுவை தவிர. ஆக கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மனசுல வச்சுங்க. ஆரோக்கியம், குடும்பம், பொருளாதாரம், தொழில் அமைப்புகள்னு அனைத்து அமைப்புகளிலும் மிக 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 கவனமாக இருக்க வேண்டும். இப்போ நம்ம சொன்ன இடங்கள்லாம் என்ன பண்ணணும், இப்போ தொழில் பண்ணக்கூடாதுன்னா பெரிய முதலீடு போடக்கூடாது. உறவுகளில் கவனமாக இருக்குன்னா அங்கே ஏதாவது ரெண்டு வார்த்தை கூடுதலாக பேசுகிற வேலை இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நழுவி வந்துடணும். வண்டி வாகனங்களில் போகும்போது இந்த வீலிங் பண்ணுற எண்ணமே வரக்கூடாது. ஆக இப்போ நம்ம சொன்னதெல்லாம் பிரச்சனைன்னு சொல்லிட்டோம், அதை எப்படி சார் கடக்கிறது? பிரச்சனைன்னு சொல்லிட்டீங்க, அங்கெல்லாம் அதை பண்ணாமல் இருக்கிறது தான் முடிஞ்ச வரைக்கும் வழுவி வந் வழுவி நழுவி வந்துடுறது தான். கழுவுகின்ற மீனில் நழுவுகின்ற மீனாக வெளியில் வந்துடுறது தான் நல்லது. ஸோ அதை எங்கெல்லாம் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அங்கேருந்து வெளியில் வர்றதை தான் நீங்கள் பார்க்கணும். இது ஒரு விஷயம். இந்த இடத்துல உங்களுக்கு நிச்சயமாக பரிகாரம் தேவைங்க. இந்த இடத்துல நீங்கள் நிச்சயமாக தெய்வ பலத்தை நாடியே ஆக வேண்டும். பரிகாரத்துக்கு வந்துடுவோம். ரெண்டு பரிகாரம். முதல் பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் பாவகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆதரவற்றவர்கள். எட்டாம் பாவகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நோய் நொடி மிக்கவர்கள். எட்டாம் பாவகம்ங்கிறது பார்த்தீங்கன்னா இருக்கின்ற எல்லா இயலாத அமைப்புகளையும் குறிக்கின்றது. ஆக தன்னுடைய சாப்பாட்டுக்காக கூட அடுத்தவங்க கிட்ட கையேந்துகின்ற பிச்சை எடுக்கின்ற நண்பர்கள், அவர்களுக்கு ரொம்ப உடல் முடியாமல் ஆதரவற்றில்லாமல் இருக்கிறவங்களுக்கு, அநாத இல்லங்கள் இருக்கிறவங்களுக்கு, தெருவோரம் படுத்து கிடக்கிறவங்க, அழுக்கு ட்ரெஸ்ஸோட சாப்பாடு கூட வழியில்லாமல் படுத்துக்கிட்டு இந்த மாதிரியான ஆட்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை, குறிப்பாக அன்னதானம், மருந்து வழங்குதல், இந்த ரெண்டு விஷயம். முடியாதவங்களுக்கு நான் சொல்றேன், நீங்க கொண்டு போயிட்டு உங்க தாத்தா பாட்டிக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. முடியாதவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு, உதவி தேவைப்படுகின்றவர்களுக்கு, ஆரோக்கிய நலக்குறைவில் இருப்பவர்களுக்கு மருந்து மாத்திரைகளையும், பசியின் கொடுமைகளில் இருப்பவர்களுக்கு அன்னதானத்தையும் வழங்குகின்ற பட்சத்தில் நாலு கிழமை நட்சத்திரம் அதெல்லாம் அவசியம் இல்லை சார். எப்ப செஞ்சாலும் சனி ஏத்துக்குவார். ஏன்னா இதெல்லாம் அவருடைய காரகத்துவம். ஆக இந்த மக்களுக்கு நீங்கள் செய்கின்ற சில அன்ன தானங்களும் உடல் முடியாதவர்களுக்கு செய்கின்ற மருத்துவ தானங்களும் காப்பாற்றும் சார். தர்மம் தலை காக்கும் சார், கவலைப்படாதீங்க சார். அந்த விதத்துல அஷ்டம சனியினுடைய எல்லா தாக்கத்தையும் தடுக்கும்னு நான் சொல்லலை. நிச்சயமாக அதனை தாக்கு பிடிப்பதற்கான தெம்பினை உங்களுக்கு கொடுக்கும், தாக்கத்தை குறைக்கும். அதில் நிச்சயமாக மாற்று கருத்து கிடையாது. இதே நேரத்தில் இறைவன் கால பைரவனை சரணாகதி அடையுங்கள். சனிக்கிழமை சனிக்கிழமைகளில் போயிட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க, பைரவர் கவசத்தை கேளுங்க. இந்த பைரவர் வணங்குறதும் பைரவர் கவசத்தை கேட்கறதும் இருபத்தஞ்சு சதவிகிதம், எழுபத்தைந்து சதவீதம் நீங்கள் செய்கின்ற உதவிகள், ஆதரவற்றவர்கள் மீது நீங்கள் காட்டுகின்ற அன்பு, அவர்களுக்கு நீங்கள் செய்கின்ற உதவிகள், என்ன விதத்தினாலும் உங்களால் உதவி பண்ண முடியுமோ. நீங்கள் நூறு பேருக்கு வாங்கி தரணும்னு சொல்ல, மாதத்தில் ஒரு நாள் ஒருத்தருக்கு வாங்கி கொடுங்க போதும்.
அதை செய்யுங்க. சனியினுடைய பார்வை நிச்சயம் கருணை பார்வையாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமான் நீங்கள் நல்லபடியாக இந்த அஷ்டம சனியை கடப்பதற்கு அவன் அருள் வாளிப்பான் என்கின்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்கள், நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.